Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். ஸோ ராசி பலனை எந்த இதுக்கு பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடக்குது. இந்த மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் கடைசி பத்து நாட்களில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு தலையெழுத்து மாறுவதற்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் எப்பயுமே ஒரே இடத்துல இருக்காது. நவக்கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். கிரகங்கள் மாற மாற நம்மளுடைய லைஃப்பில் நிறைய மாற்றமும் ஏற்படும். சில நேரம் அதிர்ஷ்டம் இருக்கும், சில நேரம் ஆபத்து வரும், சில நேரம் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும், சில நேரம் சோகம் வரும், சில நேரம் நாம் சும்மா இருந்தாலும் வாலண்டியாக பிரச்சனை வரும். இந்த மாதிரி நமக்கு மாற்றங்கள் வந்து கிரகங்களால் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதை தான் ஃபஸ்ட்டு நாம் புரிஞ்சுக்கொள்ளணும். அதை நாம் புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் செயல்பட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அந்த வகையில் ஆகஸ்டுடைய கடைசி பத்து நாட்கள் என்ன நடக்க போகுதுங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பத்து நாட்கள் மிக உயர்வான பலன்கள் கிடைக்கும். ஆக்சுவலி இந்த டைம் வந்து நீங்கள் நிறைய நல்லது வந்து பண்ணலாம். அதுவும் அரசியலில் இருக்கிறவங்க இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் எது பண்ணாலும் மிக உயர்வான பலன்கள் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து எது வேணாலும் பண்ணலாம். அப்புறம் இந்த பத்து நாட்கள் சில இடங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலையில் வந்து கடுமையான நிலை உண்டாகும். அந்த மாதிரி உண்டாகும் போது அதை நீங்கள் தான் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணும். அப்படி ஹேண்டில் பண்ணிங்கன்னா எதிர்ப்புகள் இருக்கிறதெல்லாம் வந்து அகலும். ஏன்னா சில இடங்களில் இந்த டைம் எதிர்ப்புகள் வர வாய்ப்பு இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்காத சில இடமாற்றம் உண்டாகலாம். அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்கன்னா நினைத்த காரியம் தாமதம் உண்டாகாமல் நிறைவேறும். அதனால தான் அதை அக்செப்ட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். அப்புறம் வியாபாரத்தில் கூட எதிர்ப்புகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் மறைந்து இந்த டைம் லாபமானது அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் அக்கறையாக ஈடுபட்டிங்கன்னா அந்த அக்கறைக்கேற்பவே வெற்றியானது கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பிள்ளைகளால் மனசாந்தி உண்டாகும். ஸோ உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பத்து நாட்கள் மனசாந்தி உண்டாகும் என்பது உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதில் அதிகாரப்பூர்வமாக கிரகநிலைகளால் என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ அதிகாரப்பூர்வமாக என்னென்ன பலன்கள் கிரகங்களால் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் இணுக்கமான சூழ்நிலை நிலையானது இருக்கும். இதில் ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னென்னா பதவி மாற்றம், சம்பள அதிகரிப்பு இதெல்லாம் ஏற்படலாம். இது ஏற்படக்கூடிய இந்த பத்து நாட்களை உங்களுக்கு நல்லா பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய தனுசுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு புதிய வழித்தடம் அமைத்து அதற்கேற்ப செயல்படணும். அப்போதான் வியாபாரத்தை பெருக்க முடியும். ஆக்சுவலி வியாபாரத்தை பெருக்க ஏற்ற நேரமாக இந்த நேரம் இருக்குது. அதனால் வியாபாரத்தில் புதிய வழித்தடத்தை அமைச்சு செல்லுங்க. அப்புறம் குடும்பத்தில் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். குடும்பத்தில் உற்சாகமானது உண்டாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மையானது உண்டாகும். பெரியவர்களுடைய ஆசி கிடைக்கும். நீங்கள் ஏதாவது வந்து செய்யணும் அப்படின்னா பெரியவங்க கிட்ட கேட்டு ஆசி பெற்றுட்டு செய்யுங்க. அந்த காரியம் உங்களுக்கு தடையே இல்லாமல் நடக்கும். அப்புறம் பணம் ரீதியாக எப்படி இருக்கணுங்கிறத சொல்கிறேன். குடும்பத்தினுடைய மேன்மைக்காக பணத்தை சேகரிப்பதில் அக்கறையானது செலுத்தணும். ஆக்சுவலி பணத்தை செலவிடுவதை விட சேமிக்கிறதுல அக்கறை செலுத்தணும். அதுதான் இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைத்து பிரமிப்படைவீங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் முதலீடுகள் புதுசாக ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா புதிய முதலீடுகளில் மிக நிதானத்தோடு இறங்கணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இறங்கக்கூடாது. அப்படி இறங்குனா நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால் புதிய முதலீடுகளில் மட்டும் மிக நிதானத்தோடு இறங்கணும். ஸோ உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக கிரகங்கள் அமைப்புனால இந்த மாதிரியான பலன்கள் தான் உத்தியோகம், வியாபாரம், குடும்பம், பணம், கலைத்துறை, புதிய முதலீடுகளில் இருக்குது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த கிரகநிலைகளுக்கேற்ப நீங்கள் கரெக்டாக வந்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் ஜோதிட ரீதியாக கிரக பயிற்சிகள்லாம் நடக்க போகுது. அதனோட அடிப்படையில் இந்த பத்து நாட்கள் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சந்திரனுடைய இடப்பயிற்சி, இதுதான் ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி. இந்த பயிற்சினால் ஏற்றிறக்கம் கலந்த பலன்கள் சந்திரன் உங்களுக்கு கொண்டு வர போகிறாரு. அதனால் இந்த சந்திரனுடைய இடப்பயிற்சியில் கொஞ்சம் நீங்கள் வந்து பொறுமையை இழக்கக்கூடாதுங்கிறது மட்டும் கூறப்பட்டிருக்கு.
அப்புறம் கேது பதினொன்றில் இருக்க போகிறாரு. இதனால் இந்த பத்து நாட்கள் நீங்கள் குலதெய்வ நேர்த்திக்கடன் செலுத்தலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் குலதெய்வ நேர்த்திக்கடன் செலுத்தணும்னு நினச்சிங்கன்னா பல தடைகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் செலுத்தலாம். ஏன்னா குலதெய்வ நேர்த்திக்கடன் செலுத்த கேது பதினொன்றில் இருக்கிறாரு, பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்புறம் வியாபார விஷயத்தில் அதிக நிதானத்தோடு செயல்பட வேண்டும். புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதிலலாம் வந்து கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இல்லைன்னா உங்களுக்கு தான் இழப்பு ஏற்படும். ஆக மொத்தம் இந்த பத்து நாட்கள் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் எதிர்கால தேவையில் கவனம் செலுத்த வேண்டும். பண விஷயத்தில் மிக நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே உங்களுக்கு நடக்கும். அப்புறம் இந்த பத்து நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாள் பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு. அப்புறம் சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி. அப்புறம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இந்த பத்து நாட்களுக்கு தட்சிணாமூர்த்தி. தினமுமே காலையில் வீட்டு பூஜையில் தீபமேற்றி அவரை வழிபட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ என்ன பாடல் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. பார்வையினால் தோஷத்தை போக்குகின்ற சீர்பெருமை பெற்றவனே பொன்னவனே நேர்நிறைகள் தவறாக நித்திலனே ஊர் புகழ அருள் செய்வாய் போற்றி போற்றி. இந்த பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் டெய்லி செய்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகள் வந்து நடைபெறும். அதனால் இந்த பாடலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டெய்லியுமே வந்து பாராயணம் செய்யணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நட்சத்திரத்திற்கேற்ப பார்க்கும்போது மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பத்து நாட்கள் மேக்சிமம் நினைத்தது நடக்கும் என்பது உறுதியாக கூறப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமேட்டு வந்து பூரட நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு இந்த பத்து நாட்கள் விரும்பியது கிடைக்குமா? அதே போல் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பத்து நாட்கள் பண தேவை நிறைவேறும். இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அப்புறம் இந்த பத்து நாட்கள் உங்களுடைய பலம்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான். உங்களுடைய மனதைரியம், புதிய வியூகம் மற்றவர்களை வியக்க வைக்கும். எல்லாத்துக்கும் மேலே குலதெய்வத்துடைய அருள் பக்கபலமாக இருக்குது. அதனால் நீங்கள் எதுக்கும் துணிஞ்சு இருக்கலாம். உங்கள் பலம்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுடைய பலவீனம்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாட்களில் வெளியூர்லேருந்து வர வேண்டிய செய்தி தாமதமாகும். மனைவி மக்கள் சிந்தனைக்கு எதிராக இருப்பார்கள். ஸோ அதனால் இதுதான் உங்கள் பலவீனமாக இருக்க போது இதை நீங்கள் எப்படி டேக்கிள் பண்ணுமோ அந்த மாதிரி பண்ணுங்க. மெயினாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னா இந்த மூன்று விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு ஒன், தொழிலில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அதை கவனமாக தீர்க்க வேண்டும். அப்புறம் ரெண்டாவது, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்புறம் மூணாவது, வெளியூர் சென்றால் வீட்டில் நகையோ பணமோ வைக்கக்கூடாது. இது மூணு தான் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.